அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி நகைக்கடன் வாங்குவோருக்கு ஷாக் நியூஸ். வங்கிகளுக்கு ரிசர்வ் வங்கி வெளியிட்ட பல முக்கிய அறிவிப்பு பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி பற்றியும் பல்வேறு புதிய விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டா வங்கியில நகை கடன் வாங்குவோருக்கு பல்வேறு புதிய விதிமுறைகள் அவ்வப்போது மாற்றம் செய்யப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் தற்போது ரிசர்வ் வங்கி நகை கடன் அடமானம் வைக்கக்கூடிய அனைத்து வங்கிகளுக்கும் தற்போது ஒரு புதிய விதிமுறைகள் மாற்றம் செய்யப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக பொதுவாகவே நாம் அவசர தேவை என்றால் நம்மிடம் இருக்கும் நகைகளை வங்கியில் அடகு வைத்து பணம் பெறுவது வழக்கமாக உள்ளது. நாம் அடகு வைக்கக்கூடிய நகைகளுக்கு பொறுத்தவரையில் வங்கியில் இருந்து நமக்கு கடன்கள் வழங்கப்படும். அதற்கு வட்டி செலுத்தி வரும் பட்சத்தில் வருடத்திற்கு ஒரு முறை அதனை மீண்டும் திரும்ப வைக்க வேண்டும். ஒருவேளை அப்படி முயலாவிட்டால் நகைகள் ஏலத்தில் விடப்படும். தற்போது நகைக்கடன் விதியில் புதிய மாற்றங்களை கொண்டுவரப்பட உள்ளதாக தற்போது ரிசர்வ் வங்கி ஏற்கனவே அறிவிக்கப்பட்டனர். தற்போது அதில் மாற்றமும் கொண்டுவரப்பட்டனர். அதன்படி நகைக்கடன் பெறுவதற்கு அதிர்ச்சி அளிக்கும் வகையில் தற்போது ரிசர்வ் வங்கி ஒரு புதிய விதிமுறைகள் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதாவது இனி நகையை அடகு வைத்து கடன் பெறுவோருக்கு குறைவான தொகையை தான் கிடைக்கும் என அறிவிக்கப்பட்டனர். அதாவது முன்பு ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நகைகளுக்கு எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் வரை நகை கடன் பெறலாம். தற்போது அந்த மதிப்பு குறைக்கப்பட்டு அறுபதாயிரம் ரூபாய் முதல் அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை கொடுக்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நகையில் விரைவில் ஏற்படும் நிலையான மாற்றம் இல்லாதால் தற்போது இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக ரிசர்வ் வங்கி அறிவிக்கப்பட்டனர். அதாவது ஏற்கனவே ஒரு லட்சம் ரூபாய் நகைகளுக்கு எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் வரை பணம் கொடுக்கப்படுவாங்க. அதே போன்று அதில் மாற்றங்கள் தற்போது கொண்டுவரப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். இது எல்லாமே எதற்காக அறிவிக்கப்பட்டார்கள் அப்படின்னா, ஏற்கனவே நகைகள்ல ஏற்றம் இறக்கம் அதிகமாக இருந்து வருவதன் காரணமாக தற்போது இந்த விலைப்பட்டியல் மாற்றம் செய்யப்பட உள்ளதாக ரிசர்வ் வங்கி அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ஒரு லட்சம் ரூபாய் உள்ள நகைகளுக்கு அறுபதாயிரம் ரூபாய் முதல் அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை மட்டுமே கொடுக்கப்பட முடியும் என தற்போது ரிசர்வ் வங்கி அனைத்து வங்கிகளுக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். இதில் வரக்கூடிய நாட்கள்ல பல்வேறு புதிய விதிமுறைகள் மாற்றம் செய்யப்பட உள்ளதாகவும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.